புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கு மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மொரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மொரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். மோரிச், royal brand for royal customers.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதிலே ரொம்பவே சந்தோஷம். நேற்றைய தினம் கூட புதிய விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியூடாக கொண்டு வந்திருந்தோம். இன்றும் ஒரு அருமையான தகவலோடு இன்றைய சங்கைமிகு ரமலான் உங்களை சந்திக்கிறது. ஆகவேதான் இந்த ரமலானுடைய காலம் அனைத்துமே சிறப்புமிக்கது, பயனுள்ளதாக நான் மாத்திரமின்றி நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், ASTON MEDIAவுடன் இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமலான் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். புனிதமான ரமலானுடைய மாதம் வந்ததில் இருந்து எப்போ இந்த நாள் கிடைக்கும், எப்பொழுது நான் இந்த நாளை அடைவோம் என்று எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு எல்லா இஸ்லாமிய சகோதரர்களும் காத்து கொண்டு இருந்த அந்த நாள்தான் இன்று ரமலானுடைய மாதம் பிறை 27. பிறை 27 என்றாலே புனிதமான லைலத்துல் கதிரனுடைய அந்த இரவுதான் நமது ஞாபகத்திலே வரக்கூடியதாக அமைந்து இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த அளவு இந்த லைலத்துல் கதிருடைய இரவை சிறப்பித்து 1000 மாதங்களை விட சிறந்ததோர் இரவு என்று நமக்கு இதனுடைய சிறப்பை சொல்லித் தந்திருக்கிறார்கள். இறைவன் கூட தன்னுடைய அருள்மறையிலே இதை பற்றி விவரித்து இருக்கிறான். என்றாலும் நான் இன்றைய தினத்திலே இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம், குர்ஆன் இறங்கப்பட்ட இரவு என்கின்ற ஓர் அமைப்பையும் நாங்கள் இன்றைய நாளையிலே சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். குர்ஆன் எப்பொழுது இறங்கப்பட்டது என்பதை பற்றி இறைவன் தன்னுடைய அருள்மறையிலே இப்படி சொல்கிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதான் மாதத்திலே தான் இறைவன் குர்ஆனை இறக்கி வைத்தான் என்று சொல்கிறான். இப்போ 12 மாதங்கள் இருக்கு. 12 மாதங்களில் எந்த மாதத்தில் குர்ஆன் இறங்கப்பட்டது? அது ரமதானுடைய மாதம் தான் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஹைர், ரமதானுடைய மாதத்தில் எந்த நாளில் அந்த குர்ஆன் இறங்கப்பட்டது என்பதை பற்றி இறைவன் சொல்லுகின்ற பொழுது இப்படி சொல்லி காட்டுகிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ரினுடைய இரவையில தான் நாங்கள் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவு என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் எங்களிடத்திலே கேட்கிறான். லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித்தந்த எத்தனையோ செய்திகளில் புனித லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது மிக முக்கியமாக குர்ஆன் அருளப்பட்ட ஒரு இரவு என்பதையும் இறைவனும் இறை தூதரும் சொல்லித் தந்திருக்கிறார்கள். இது லைலத்துல் கத்ருடைய இரவையில தான் இறக்கப்பட்டது. அதிலும் பகலிலா இரவிலா என்று கேட்பதற்கு பதிலாக இறைவன் சொன்னான், இன்னா அன்சல் நாஹு ஃபி லைலத்தின் முபாரக்கா, பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு இரவையில தான் நாங்கள் குர்ஆனை இறக்கி வைத்தோம். அப்போ இரவையில தான் குர்ஆன் இறங்கியும் இருக்கு. இப்படி இரவுக்கென்று தனிப்பெரும் சிறப்பு இஸ்லாத்தில் இருக்கு. இரவா முந்தினது பகலா முந்தினது என்று கேட்டால் இஸ்லாத்தில் இரவு தான் ஆரம்பம், பகல் ரெண்டாவது. ஆனால் இஸ்லாம் அல்லாதவைகளில் பகல் முதலாவது, இரவு இரண்டாவது என்பார்கள். இஸ்லாத்தில் இரவு ஒன்றாவது, பகல் இரண்டாவது. எனவே இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா சிறப்புகளையும் இரவையில தான் வைத்திருக்கிறான். இப்போ லைலத்துல் பராஆ, பராஅத்துடைய இரவு என்று நாங்கள் சொல்வோம் இல்லையா? நரக விடுதலைக்கான இரவு, ஷஅபான் மாதத்தினுடைய 15வது, அது இரவுல தான் இருக்கு. இது போல லைலத்துல் கதிர், கதிரினுடைய இரவு. கதிர் என்றால் பல பொருட்கள் இருக்கிறது. அதாவது மலக்குமார்கள் நிறைய பேர்கள் அன்றைய இரவையில பூமிக்கு வருகிறார்கள் இல்லையா? அதனால இந்த பூமி நெருக்கடியாகிவிடும். அதனால் நெருக்கடிக்குரிய இரவு அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இந்த இரவுக்கு இருக்கு. அதனால் இந்த இரவுக்கு லைலத்துல் கதிர், கதிரினுடைய இரவு என்று பெயர் சொல்லப்படுகிறது. எனவே குர்ஆன் இறங்கப்பட்ட இன்றைய லைலத்துல் கதிருடைய இரவையில எப்படி குர்ஆன் இறங்கப்பட்டது என்பதனையும் நாங்கள் ஒரு சிறிய சுருக்கமான முறையிலே பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிரா குகையில தனிமையில தியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது வானவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வருகை தருகிறார்கள். வருகை தந்து சொன்னார்கள், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, நீங்கள் ஓதுவீராக என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நான் ஓதக்கூடிய நிலையில இல்லை என்று சொன்னார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் தியானம் இருக்கின்ற பொழுது அவனுடைய நிலை எவ்வாறு இருக்கும்? அவனுக்கும் இறைவனுக்கும் இடையில தான் அந்த சம்பாஷணை போய்கொண்டிருக்கும். இது போலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னருடைய தியானம் உச்ச நிலையை அடைந்த தியானம். அது அவர்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலே நேரடியாக பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது நடுவில் இன்னொருவர் வந்து ஓதுவீராக என்று சொன்னால் அப்படி சும்மா ஓதலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஓதக்கூடிய நிலையில் இல்லை, இப்ப இறைவனோடு அல்லாஹ்வோடு பேசிக்கொண்டு இருக்கிறேன். இப்படி சொன்னதற்கு பின்னால வந்தவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். அல்லாஹோடு அவர்கள் பேசுவதற்கு பல திரைகளுக்கு அப்பால் இருந்து தான் அவர்கள் பேசுவார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹோடு நேரடியாக சம்பாஷணை செய்து கொண்டிருக்கின்ற இந்த தருணம் இருக்கிறது, இது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு! அதிசயித்து போனார்கள் வானவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். 3 முறை சொல்லி பார்த்தார்கள். பெருமானார் இதே பதிலை சொல்ல நான்காவது முறை செய்தனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைத்தார்கள். கட்டி அணைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதற்கு பின்னால இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்கின்ற அந்த குர்ஆனுடைய வசனத்தில் 5 வசனங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓதி காண்பித்தார்கள். ஏன் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கட்டி அணைத்தார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வோடு நேரடியாக சம்பாஷணை செய்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கின்ற அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தை உடையவர்கள் அல்லவா? அவர்களுடைய உள்ளத்தில் நூறானியத்து ஓடிக்கொண்டு இருக்கும் அல்லவா? அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கட்டி அணைத்து அந்த ஆத்மீக உணர்வை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் பெற்றுக்கொண்டார்கள். இன்று கூட நாங்கள் ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள், உம்ராவுக்கு செல்பவர்கள், ஹஜ்ஜிலிருந்து வரக்கூடியவர்கள், உம்ராவிலிருந்து வரக்கூடியவர்களை கட்டி அணைக்கிறோம், முஆனக்கா செய்கிறோம். ஏன்? அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவிலிருந்து அங்கே இருந்து வருகின்ற பொழுது, நல் அமல்களை முடித்துவிட்டு வருகின்ற பொழுது அவர்களுடைய உள்ளம் பரிசுத்தமான நிலையில இறைவனை பற்றி உண்டான சிந்தனை தான் அந்த உள்ளத்திலே ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் அவர்களை கட்டி அணைத்து முஆனக்கா செய்கின்ற பொழுது அந்த நெஞ்சும் நெஞ்சும் ஒன்று சேர்கின்ற பொழுது ஒரு ஆத்மீக உணர்வு ஏற்படுகிறது. இதைத்தான் அன்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நமக்கு செய்து காட்டினார்கள். எனவே புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவையிலே முதல் முதலாவதாக குர்ஆன் இறக்கப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓடோடி சென்றார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே போய் சொன்னார்கள், என்னை போத்துங்கள், என்னை போத்துங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்கின்ற வரலாறுகளை பார்க்கிறோம். அப்பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஆறுதல் வார்த்தைகளை கூறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சமாதானப்படுத்தினார்கள். அப்பொழுது இஸ்லாம் அவர்கள் நபி என்பதை மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவர்கள் நபி என்பதை மக்களுக்கு அறிவிக்கிறார்கள். நிறைய பேர்கள் சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபியாக அப்பொழுதுதான் ஆகினார்கள் என்று. அப்படி கிடையாது, நபியாக ஆகியது அல்ல. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே நபியாகத்தான் இருந்தார்கள். எமக்கு அறிமுகப்படுத்தியது 40வது வயதில் தான் நபி என்பதை எம்மிடத்திலே சொன்னது, அந்த மக்கா மக்களிடத்திலே சொன்னது தான் 40வது வயதில் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னவுடன் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த புனிதமான லைலத்துல் கதருடைய இரவையில தான் இந்த குர்ஆன் அருளப்பட்டது. இந்த லைலத்துல் கதருடைய இரவு தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம். அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் இந்த இரவையில ஃபஜ்ருடைய நேரம் வரையிலும் இருந்து கொண்டே இருக்கிறது. மலக்குமார்களும் இறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த இரவையில நாங்கள் மக்ரிபுடைய தொழுகையிலிருந்து சுபகு வரையிலும் ஒரு நிமிடத்தையாவது வீணாக கழித்து விடாமல் ஒவ்வொரு நிமிடமும் தௌபாக்களை கொண்டு, தௌபா செய்வதை கொண்டு, பாவ மன்னிப்பு தேடுவதை கொண்டு, தராவீஹ் தொழுவதை கொண்டு, வித்திர் தொழுவதை கொண்டு, தஸ்பீஹ் தொழுவதை கொண்டு, திக்ர்கள் ஓதுவதை கொண்டு, குர்ஆனை திலாவத்து செய்வதற்கொண்டு, இது போன்ற பல அமல்களை கொண்டு இன்றைய இரவை முழுமையாக நாங்கள் ஹயாத்தாக்குவோம். இந்த நட்பாக்கியம் பெற்ற இரவிலே யாரையெல்லாம் அல்லாஹ் ஸ்ரீதேவி என்று முடிவு செய்தானோ அந்த கூட்டத்திலே என்னையும் உங்களையும் சேர்த்து கொள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ASTON MEDIA வழங்கும் சங்கைமிகு ரமலான் நிகழ்ச்சியில் கவிமழை பகுதியில் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் ஹுசைன்தீன் ஃபாத்திமா ரெஹ்லா. புனிதம் நிறைந்த மாதத்திலே மூன்று கதவுகள் ரமலான் வாசலிலே. புனிதம் நிறைந்த மாதத்திலே மூன்று கதவுகள் ரமலான் வாசலிலே. முதற் கதவை திறந்தவன் அருளை பெறுகின்றானே, இரண்டாம் கதவை அடைந்தவன் பாவ மன்னிப்பை வரமாக்கிக் கொள்கின்றானே, இறுதி கதவை அடைந்தவன் நரகத்தின் வாயிலை விட்டு சுவனத்திற்கு வாக்கப்படுகின்றானே.
ஐநேர தொழுகைகளும் இரவு நேர வணக்கங்களும், ஐநேர தொழுகைகளும் இரவு நேர வணக்கங்களும் இன்னல்கள் ஏதுமின்றி இனிமையாகின்றது இறைவனுக்கு, இன்னல்கள் ஏதுமின்றி இனிமையாகின்றது இறைவனுக்கு. அளவற்ற நாயகனின் அளவில்லா அருள் மறையினை வாஞ்சையுடன் அனைவரும் வகுத்து கூறிடவே புனிதம் நிறைந்த மாதம் ரமலான் உருவம் கொடுத்ததே. அளவற்ற நாயகனின் அளவில்லா அருள் மறையினை வாஞ்சையுடன் அனைவரும் வகுத்து கூறிடவே புனிதம் நிறைந்த மாதம் ரமலான் உருவம் கொடுத்ததே. ஏழை பசி யாவரும் உணர்ந்திடவே நல்ல பண்பு கொண்டு ஜகாத்தை அனைவருக்கும் வாரி வழங்கிடவே. ஏழை பசி யாவரும் உணர்ந்திடவே நல்ல பண்பு கொண்டு ஜகாத்தை அனைவருக்கும் வாரி வழங்கிடவே. இறைவன் அருந்த புனிதம் நிறைந்த மாதம் ரமலான் மாதமே. ஷைத்தான்களும் கெட்ட இபிலீசுகளும் விலங்கிட்டு தடுத்திடவே தீயவை யாவும் தீக்கிடங்கேறியதே. ஷைத்தான்களும் கெட்ட இபிலீசுகளும் விலங்கிட்டு தடுத்திடவே தீயவை யாவும் தீக்கிடங்கேறியதே புனித மாதத்திலே. லவ்ஹுல் மஹ்ஃபூல் எனும் பலகையிலிருந்து திருமறை திரையின்றி முதல் வானுக்கு இறக்கப்பட்டதே. லவ்ஹுல் மஹ்ஃபூல் எனும் பலகையிலிருந்தே திருமறை திரையின்றி முதல் வானுக்கு இறக்கப்பட்டதே புனிதமிக்க ரமலானிலே. 1000 மாதங்களை விட சிறந்த ஓர் நாள், 1000 மாதங்களை விட சிறந்த ஓர் நாள் தோன்றியிருக்கும் ஒற்றை தினமே லைலத்துல் கதிர் எனும் இரவே. தோன்றியிருக்கும் ஒற்றை தினமே லைலத்துல் கதிர் எனும் இரவே. உன் மகிமை ரமலானிலே புனிதமானதே, உன் மகிமை ரமலானிலே புனிதமானதே. பிறர் குறை தீர்த்து பாவக்கரை அகற்றி பரிசுத்தவானாய் முழுமை அடைந்திடுவோமே ரமலான் எனும் திரு நாட்களிலே. பிறர் குறை தீர்த்து பாவக்கரை அகற்றி பரிசுத்தவானாய் முழுமை அடைந்திடுவோமே ரமலான் எனும் திரு நாட்களிலே. நன்றி.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் நன்மைகள் பூத்து குலுங்கும் மாதம் ரமலானை மீண்டும் நாம் சந்தித்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சந்தர்ப்பத்தில் ASTON MEDIA வழங்கும் சிறப்பு ரமலான் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இதன் ஊடாக நிறைய தகவல்களை நீங்கள் படிக்க வேண்டும், விளங்க வேண்டும், உங்களை பக்குவப்படுத்த வேண்டும். நோன்பு காலத்தில் நிறைய செய்திகளை கேட்டு மேலும் மேலும் தொடர்ந்து நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் ஏற்பாட்டாளர்கள் நிறைய தகவல்களை தொகுத்து தொடராக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து வருகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. அந்த அடிப்படையில் உள்ளத்துக்குரிய இதமான ஒரு நற்சிந்தனை. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார், ஒரு தோழர் வந்து கேட்கின்றார். அதாவது அஃலுல் அமால், அமல்களிலே சிறந்த அமல் எது என்று கேட்கின்றார். நல்லறங்களில் சிறந்த அமல் எது என்று கேட்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அஸ்ஸலாத்து லி வக்திஹா, தொழுகை அது நேரத்துக்கு நீ தொழணும் என்று முதலாவதும், ரெண்டாவது முக்கியமான ஒரு செய்தியை சொல்றாங்க, வ பிர்ருல் வாலிதை, பெற்றோருக்கு நன்மை செய்வது. நன்மைகளில் நல்லறங்களில் உச்சக்கட்டமான சிறப்பு வ பிர்ருல் வாலிதை, பெற்றோருக்கு நலம் நாடுவது, நன்மை செய்வது என்ற செய்தியை முஸ்லிம்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபில் நாங்கள் பார்க்குறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இங்கே ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று, தொழுகை நேரத்துக்கு தொழணும். 5 நேரம் நாம் தொழுகிறோம்னு சொன்னால் அந்தந்த நேரத்தில் தொழுது பழகணும். இப்போ லொஹருக்கு வந்து 12:26க்கு இந்த காலத்தில் பாங்க சொல்கிறாங்கண்டா, சரி 3:40 வரை டைம் இருக்குது தானே, 3 மணிக்கு தொழுவோமே, 3:15க்கு தொழுவோமே, 3:30க்கு தொழுவோமே, அப்படி இருக்கக்கூடாது. 12:26ண்டா பள்ளிக்கு போயிடணும். 6:20ண்டா மறைவுக்கு பள்ளிக்கு போகணும். 3:45ண்டா அசருக்கு பள்ளிக்கு போகணும். அந்த பள்ளியோடு தொடர்பாக இருக்கிறது. இதுதான் உச்சக்கட்டமான சிறந்த அமல் என்ற ஒரு பகுதி. இரண்டாவது முக்கியமான பகுதி என்றால் ஒரு தாய், பெற்றோர்கள். பெற்றோரை நம்ம அதிகமாக மதிக்கணும், கண்ணியப்படுத்தணும். கருவறையிலிருந்து பள்ளி அறை வரை, பள்ளி கருவறை வரை என்ன செய்யப்படுகின்றது? எங்களுக்காக வேண்டி பலவிதமான தியாகங்கள். என்றைக்கு ஒரு தாய் கர்ப்பம் அடைகின்றாளோ அன்றிலிருந்து எங்களுக்காக வேண்டி அவள் வாழ்கின்றாள். கர்ப்பத்தில் அந்த சிசு வளர வளர அந்த சிசுவோடு தன்னந்தனியாக பேசக்கூடிய, அந்த சிசுவை பராமரிக்கக்கூடிய, அதற்காக வேண்டி அவள் நிறைய தியாகம் செய்கின்றாள். தூக்கத்தை தியாகம் செய்கின்றாள், பலவிதமான இன்பமான உணவுகளை தியாகம் செய்கின்றாள், பக்குவமாக இருக்கின்றாள், வேகமாக நடக்க மாட்டாள், ஓட மாட்டாள். இதெல்லாம் எதற்காக என்று சொன்னால், நான் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிசு, இந்த குழந்தை அழகாக பெற்றெடுக்க வேண்டும். நல்ல முறையில் நான் வளர்த்து, கருவறையிலே வளர்த்து நல்ல முறையில் வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படை என்ன செய்கிறாங்க? அந்த கர்ப்பத்தை கிட்டத்தட்ட 10 மாதங்கள் பலவிதமான சிரமங்கள், தியாகங்கள், அர்ப்பணிப்புகளோடு அந்த குழந்தையை அந்த தாய் பெற்றிருக்கின்றார். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் அந்த பாலை, அந்த இரத்தத்தை பாலாக அமுதமாக ஊட்டி என்ன செய்கின்றாள்? அரவணைத்துக் கொள்கின்றாள். அதற்கு பிறகு பள்ளி காட்சிகள், பள்ளி அறைகளில் உச்சக்கட்டமான படிப்பு வரை அந்த தாய் என்ன செய்கின்றாள்? நிழலாக இருக்கின்றார். தாயும் தந்தையும் நிழலாக இருக்கின்றார்கள். இப்போது நாம் பெரியாளாகிவிட்டோம். கருவறையில் இருந்த நாம் இப்போது பள்ளி அறை வரை வளர்ந்து படித்து பெரிய இடத்தில் இருக்கின்றோம். அவர்கள் வயதாகிவிட்டார்கள், அவர்கள் முதுமை அடைந்து விட்டார்கள், தள்ளாடும் வயதை அவர்கள் அடைந்து விட்டார்கள். அதனால தான் இஸ்லாம் சொல்லுது, அந்த பெற்றோர்களை கண்ணியப்படுத்துங்க. இப்போ அவங்க சின்ன பிள்ளை, இப்போ நாங்கள் பெரியாள். நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது அவர்கள் எங்களை அரவணைத்தார்கள், எங்களை அன்பாக ஊட்டி வளர்த்தெடுத்தார்கள், எங்களுக்காக துடித்தார்கள். இப்போது அவர்கள் முதுமை அடைந்து இப்போ அவங்க சின்ன பிள்ளை ஆகிட்டாங்க. இஸ்லாம் சொல்லுது, அவங்களோட நீங்கள் கண்ணியம் நடந்து கொள்ளுங்க, நிறைய நலவுகளை நன்மையை செய்யுங்க, பெற்றோருடைய இரக்கமா இருங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் குர்ஆன் சொல்லுகின்றது, சீ என்று வார்த்தையை சொல்லாதீங்க. உங்களுடைய தாயை பார்த்து உங்களுடைய தந்தையை பார்த்து சீன்னு சொல்லிடாதீங்க. சில நேரங்களில் நாம் படிச்சிருக்கிறோம், பெற்றோர் படிச்சிருக்க மாட்டாங்க, எங்களை நல்லா படிக்க வச்சிருப்பாங்க. எங்களுடைய உயர் பதவி, உயர் அதிகாரம், உயர்ந்த இடத்தில் இருக்கின்றோம், நிறைய செல்வம். சில நேரங்கள் என்ன செஞ்சிடணும், எங்களை அறியாமல் தாயை பொறுத்து நம்ம சின்ன பிள்ளையில உம்மாட்ட எங்களோட தாயிட்ட தந்தையிட்ட வாப்பாட்ட எப்படி நாங்கள் பேசியிருப்போம்? ஒரு வார்த்தையை 10 தடவை கேட்போம். அவங்க சலிக்காமல் பதில் சொல்லுவாங்க. ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப கேட்போம். அவங்க என்ன இப்போ தான் சொன்னேனே விலங்கலையாண்டு அதட்ட மாட்டாங்க. நீங்கள் எத்தனை தடவை சின்ன பிள்ளையில திருப்பி திருப்பி கேட்டாலும் அவங்க திருப்பி திருப்பி சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுவாங்க. இப்போ பெரிய ஆள் அவங்க முதுமை அடைஞ்ச பிறகு அவங்க சின்ன பிள்ளைகள், அவங்க சில நேரங்களில் திரும்ப திரும்ப பேசுவாங்க, எங்களோட திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஏன்னா ஒரு தாய்க்கு ஒரு தந்தைக்கு என்ன ஆசை தெரியுமா? என் மகன் என் மகள் என் பக்கத்தில் உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசணும். இதுதான் ஒரு தாய் தந்தைக்கு உச்சக்கட்டமான ஒரு ஆசை. நீங்கள் சொத்துக்களை செல்வங்களை கொடுக்குறது வேறு பகுதி. ஒரு தாய் என்னோட என் மகன் இருக்கணும், என்னோட என் மகள் இருக்கணும், அழகான முறையில் பேசணும், என்னோட என்ன செய்யணும், சிரிச்சு சிரிச்சு பேசணும். அந்த நேரத்தில் நமக்கு நான் பெரிய ஆளாயிட்டேன், என்ன இப்படி என்னை அலட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன இப்படி கேட்டுட்டு இருக்கிறாங்க சீன்னு சொல்லிடாதீங்க. அந்த வார்த்தை உங்களை நரகத்துக்கு கொண்டு போயிடும். ஒரு தாயை பார்த்து தந்தையை பார்த்து நீ பேசக்கூடாத வார்த்தையை சொல்லி சும்மா இருக்க மாட்டேன்னு என்ன அலட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க என்று நீங்கள் அதட்டி என்று சொன்னால் அந்த அதட்டல் உங்களை நரகத்துக்கு அழைத்து செல்லும் என்ற எச்சரிக்கையை இந்த செய்தி எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. இன்னும் அன்புக்குரியவர்களே, இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்க. இஸ்லாம் சொல்லுது, உங்களுடைய தாயோடு தந்தையோடு இரக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த இறக்கையால் அந்த பெற்றோர்களை அணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றது. ஆகவே அவர்கள் முதுமை அடைந்து விட்டார்கள். சில நேரங்கள் அவங்களோட வந்து சிறுநீர் போகிறது, மலம் போகிறது, அதிலே போவாங்க, படுத்த பெட்டிலே போவாங்க. நாங்கள் துப்புராக்கணும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க எங்களை துப்புராக்கலையா? இறைவன் அப்படித்தான் வைக்கிறான், எங்களை சோதிக்கிறான். நீ சின்ன பிள்ளையா இருக்கிற நேரத்தில் உனது தாயின் மீது தந்தையின் மீது சிறுநீரை கழித்தாய், மலத்தை கழித்து அவங்க சிரிச்சுக்கிட்டே கழுவுனாங்க இல்லையா? இப்போ அவங்க படுத்த படுக்கையிலே இருக்கிறாங்க, அவங்க இந்த நிலைமையில இருக்கிறாங்க. நீ எப்படி சிரிக்கின்றாயா அல்லது சீ என்று ஒதுக்கின்றாயா என்பதை சோதித்து பார்ப்பதற்காக வேண்டியும் அவர்களை முதுமையடைய வைத்து எங்களை சோதிக்கிறான் என்று சொன்னால் அந்த சோதனையில் நாம் வெற்றியடைய வேண்டும். எனவே பெற்றோர்களை கண்ணியப்படுத்தி மறுமையில் சொர்க்கம் அடைவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். எதையெல்லாம் நாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களும் மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எமது ASTON MEDIA வழங்கிய சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இவ்வளவு நேரம் நாங்கள் பயணித்திருந்தோம். இந்த இஃப்தாருடைய நேரம் என்பது ஒரு சிறப்பான ஒரு நேரமாக காணப்படுகிறது. நாங்கள் மாத்திரமின்றி மற்றவர்களுக்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு பகுதியாக காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் சந்தோஷமாக குடும்பமாக இணைந்து இந்த இஃப்தாரை திறக்கின்ற சந்தர்ப்பத்திலே அதிகமாக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நாளை இது போன்ற ஒரு சிறப்பான சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.